رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யூதர்கள் யாரை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள்? இதுக்கான ஆன்சர் நபி உசைரை. எவ்வளவு பணம், அந்தஸ்து, பதவி இருந்தாலும் ஒருவரின் விதியை யாராலும் மாற்ற முடியாது. ஒருவரின் துன்பத்தை யாராலும் நீக்க முடியாது. அப்படிப்பட்ட விதியை மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவாக்கள். துவாக்களை விட வலிமை வாய்ந்த ஒரு ஆயுதம் எதுவும் இல்லை. யாராலும் தீர்க்க முடியாத ஒரு காரியத்தை, ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பை, தாங்க முடியாத ஒரு துன்பத்தை நாம் கேட்கும் துவாக்களால் நீக்க முடியும். இது நடக்கவே நடக்காது என முடியாத காரியமும் நாம் கேட்கும் துவாக்களால் நடக்கும். அல்ல சுபஹானஹு வ தஆலாவும் தன்னிடம் கேட்பதையே விரும்புகிறான். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக துவா செய்யும்படி வலியுறுத்தியுள்ளார்கள். தொழுகைக்கு பின் ஓதக்கூடிய நிறைய துவாக்களை நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அப்படி தொழுகை முடிந்து ஓத வேண்டிய சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். எப்படிப்பட்ட கவலைகளையும் இந்த துவா நீக்கிவிடும். எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அடைக்க அல்லாஹ் வழிகாட்டுவான். முக்கிய தேவை ஏதாவது ஆக வேண்டி இருந்தா அந்த தேவையும் நிறைவேறும். எந்த நோக்கத்திற்காக இந்த துவாவை ஓதுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அந்த நோக்கம் நிறைவேறும். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா யன்ஃபஉ ஸல் ஜத்தி மின்கல் ஜத்து. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதிய லிமா மனஅத வலா யன்ஃபஉ ஸல் ஜத்தி மின்கல் ஜத்து. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, நீ கொடுப்பதை எவரும் தடுக்க முடியாது, நீ தடுப்பதை எவரும் கொடுக்க முடியாது. எந்த செல்வந்தரின் செல்வமும் அவருக்கு உன்னிடம் பயனளிக்காது. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்ததும் இந்த துவாவை ஓதிக்குங்க. அல்லாஹ் ஒரு நல்லதை நமக்கு தரணும் என்று நினைத்து விட்டால் அதை தடுக்க யாராலும் முடியாது. அதை ஆழமாக உணர்த்தும் துவா இது. முழுசா பொருள் உணர்ந்து ஒரு முறை இதை ஓதினாலே மிகப்பெரிய பலனை எதிர்பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் அனைத்து சோதனைகளும் நீங்கும். ஏதாவது சோதனை வந்தால் இதிலிருந்து எப்படி மீள்வது என அழுது புலம்பாமல் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். அவன் வழிகாட்டுவான்.
எந்த நிலையிலும் துவா செய்வதை விட வேண்டாம். அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த நபிக்கு இரும்பை மிருதுவாக்கி தந்தோம் என அல்லாஹ் கூறுகிறான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.